உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரும் நம்மளுடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் பள்ளூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற ஒரு வராஹி அம்மன் கோவிலை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலுங்க. இந்த வராஹி அம்மன் கோவிலை பற்றின சில வரலாறு சிறப்புகள் இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன் நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 30 டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்கள் போய் வேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது 38 மாவட்டத்துலையும் இருக்கிற கோவில்கள், ஆறுகள், அணைகள் இது போல் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ ரீச் ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோவிலாண்ட தாங்க இருக்கோம். இந்த கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா நுழைவாசல் முன்னாடி இருக்கும். இந்த நுழைவாசலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள்லாம் பல்வேறு பேர் வழிபாடு செய்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழையில அரிசி வச்சு மலர்கள்லாம் வச்சு விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறாங்க. இப்படி வழிபாடு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பக்தர்களுடைய நம்பிக்கைங்க நிறைவேறுது. நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த நுழைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா வராஹி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே போக போகிறோம். மூலாஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட பிரகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. நானும் எத்தனையோ கோவிலோடைய வரலாறு படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் இந்த கோவிலோட வரலாறு நான் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மெய்சிலிச்சுதுங்க. அப்படி ஒரு வரலாறாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. அதை நான் சொல்கிறேங்க. இப்போ நம்ம இந்த கோவிலோட பிரகாரம் சுற்றி வர போகிறோம். இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு அந்த வரலாறு சொல்கிறேன், கேளுங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவிலுங்க. இது வராஹி அம்மன் கோவில். ஆனால் முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வராஹி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மூலவராக இல்லைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மந்திர காளி அம்மன் அப்படின்ற அம்மன் தான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக இங்கே வீற்றிருந்தாங்கங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா துர் மந்திரவாடி அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட ஒரு மந்திரவாடி வந்து பார்த்திங்கன்னா அவனோட மந்திர சக்திகளை பயன்படுத்தி அம்மனை வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட சக்தியெல்லாம் முடக்கி அம்மனை வந்து முடக்கி வச்சுருந்தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு ஆற்றங்கரையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த ஆற்றப்பெருக்கில் வந்து பார்த்திங்கன்னா வராஹி அம்மன் சிலை வந்து மிதந்து வந்து இங்கே வந்து கரை ஒதுங்கினாங்க. கரை ஒதுங்கின பிறகு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மந்திரகாளி அம்மன் இருக்காங்க அப்படின்னு அவங்க அறிஞ்சு இந்த கோவிலாண்ட வராங்க. ஆனால் கோவில் நாட்டை திறக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கதவு தர அப்படின்னு வராஹி அம்மன் சொல்லியும் அவங்க திறக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது போல் மந்திரவாதி என்னை கட்டி வச்சுருக்கான், திறந்தா உங்களுக்கு எல்லாருக்குமே ஆபத்து அப்படின்னு அம்மன் சொல்ல, இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தோட குச்சியில் இருந்து உங்களை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து அப்புறம் இந்த துர்மந்திரவாதி வர வேலை வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வராஹி அம்மன் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கூட இருக்கிற 6 அம்மைகளும் உடன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. அவங்க சரி துர்மந்திரவாடியும் வராரு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதவை காலால் எட்டி வரைக்கும் போது அம்மன் கோபத்தோட உச்சியில் இருக்காங்க வராஹி அம்மன்.
கதவு திறந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரவாதி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாக பிளந்து வீசினாங்க. அப்படிப்பட்ட வீசின உடனே வந்து பார்த்திங்கன்னா மந்திரகாளி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் நீங்கள் தான் விட்டு இருக்கணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த துர்மந்திரவாதி வீசப்பட்ட உடலில் இருக்கிற இடத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க கேட்டுக்கினாங்க. அவங்க கேட்டுக்கினதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனும் ஓகே அப்படி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அங்கேயே தங்கிட்டாங்கங்க. இப்படி தான் இந்த கோவிலோட வரலாறு பார்க்கப்படுது. பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா, எந்த ஒரு கோவிலோட வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானம் அதாவது வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட சுயம்பா ஒன்று அந்த தெய்வம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தெய்வம் இருந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில சம்பவங்களுக்கு அப்புறம் வராஹி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட மூலவராக அமைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து தனி சிறப்பாக இருக்குதுங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 2010 கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த 14 வருஷமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் ரொம்ப பிரபலமாக அடையுதுங்க. ஆனால் இந்த கோவில் பழமையான கோவில், அதாவது 1500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவில் நான் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இந்த கோவிலுக்கு இந்த உள்ளூர் மக்கள் இல்லாமல் சுற்று வட்டாரத்தை மட்டும் இல்லாமங்க தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு இடத்துல இருந்தும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுறாங்கங்க. அப்படிப்பட்ட அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பிரபலம் அடைந்த கோவிலாக இருக்குதுங்க. இங்கே வந்து வேண்டிக்கிறவங்க பல்வேறு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதலெல்லாம் நிறைவேறுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பல பக்தர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நாள்தோறும் இங்கே வந்து படையெடுக்கிறாங்க. அதிகமாக வழிபாடும் அதிக அளவில் செய்கிறாங்கங்க. எப்போ வந்து பார்த்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது போல் வழிபாடு செய்கிறாங்க. இதுலேயும் இந்த வெள்ளி அமாவாசை இது போல் நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த கோவிலில் வந்து கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனோன்னா அந்த பஞ்சமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க இந்த கோவில். வரிசை கட்டி தான் ரொம்ப ஏராளமான பக்தர்கள்லாம் வருவாங்க அன்றைக்கெலாம். அப்படிப்பட்ட இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கோவிலோட உட்பிரகாரம் சுற்றி வரும்போது 2 வராஹி அம்மன் சிலை இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் கவர் பண்ணோம். ஆனால் மூலவர் தான் நம்மளால் வீடியோ கவர் பண்ண முடியலைங்க. மேலே இந்த சப்த கன்னிகளுடைய உருவ சிலையெல்லாம் பொறிச்சிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கோவிலுக்குள்ளே ஒரு ஸ்தல விருட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டில்லாம் கட்டி வச்சுருக்காங்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்படி கட்டும்போது அவங்களுக்கு குழந்தை வரம் இதெல்லாம் கிடைக்குதுன்னு பக்தர்களோட நம்பிக்கை. அதை கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதே போல் தொட்டில்லாம் கட்டுறாங்கங்க. இந்த வழிபாடெல்லாம் இந்த கோவிலில் நடக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து போங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்துக்கே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு இது போல் கோவில்கள், சுற்றுலா தலங்கள் இதெல்லாம் போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வருஷத்தில் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்திரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.